சரளா, இந்தா மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
வாங்கி வந்துட்டீங்களா? என்னென்ன வாங்கி வந்தீங்க?
நீ என்ன வாங்கிட்டு வர சொன்னியோ அதுதான் வாங்கிட்டு வந்தேன். புடி. பா, கடைக்கு போயிட்டு வர வேலைக்கு என்ன டயர்டு.
ஐயோ, முதல்ல முதல்ல என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, எனக்கு முதல்ல என்ன பயம்.
என்னது முதலையா? ஐயோ முதல்ல முதல்ல, ஐயோ இது எங்க வந்து? ஏய் ஷு ஷு போ போ போ, ஏய் போ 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 ஷு ஷு.
எங்க அது மாதிரிலாம் பண்ணாதுங்க, அந்த முதலைக்கு கோவம் வந்துச்சுன்னா உங்களை கடிச்சிட போகுது.
ஏய் நீ என்ன லூசா? முதலுக்கு எப்படி கோவம் வரும்? ஏய் ஷு ஷு போ, ஏய் போ போ,
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது மோனிகா அப்பாவை காப்பாத்துங்களேன்.
அம்மா நீங்க எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, அந்த முதலைய நான் தெத்துறேன்.
ஷு போ போ போ, ஏய் ஷு.
அப்பா முதலைய கோவப்படுத்தாதீங்கப்பா. நான் இப்போ இத எப்படி ஓட்டுறேன் பாருங்க. என் செல்ல குட்டி முதல பட்டு குட்டி, நீ என்ன சாக்லேட் சாப்பிடுறியா இல்ல பிஸ்கெட் சாப்பிடுறியா சொல்லு.
ஏய் மோனிகா, உனக்கு என்ன மூளை ஏதாவது குழம்பி போச்சா? முதல்ல எங்கேயாவது சாக்லேட் பிஸ்கெட் சாப்பிடுமா?
என்ன சாப்பிட்டாதா? ஹம் சரி, முதல்ல உனக்கு ஜூஸ் வேணுமா சொல்லு, என்ன குடிக்க போற?
ஏய், முதல்ல என்ன ஜூஸ் குடிக்குமா? சரியான அறிவு கெட்ட பொண்ணு, அப்படியே அப்பா மாதிரியே இருக்க.
ஏய் உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்குங்க. முதல்ல என்ன இந்த முதல்ல கிட்ட இருந்து காப்பாத்துங்க, எனக்கு கடிச்சிட போகுது, பயமா இருக்குது.
அம்மா நீங்க இருங்க, நான் ஒரு நிமிஷத்துல வரேன்.
சரளா, நீ ஏன் அமைதியா இருக்கிற? நான் முதலே தெரித்தேன், சீக்கிரம் தெரிஞ்சு விடு.
ஆ தெருத்துறேன் தெருத்துறேன். ஜு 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 வா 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 பண்ணு தரேன், வா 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 முதல்ல வா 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 வா.
ஏ சரளா, இதுனா நாயா பண்ணு குடுக்கறதுக்கு கூப்பிடுற? ஏ இது முதல்ல இதை கொஞ்சம் நல்லா தெரித்தி விடு, எனக்கு பயமா இருக்குது.
ஆ ஆ தெருத்துறேன் தெருத்துறேன். இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே கிடையாது, நீ வேற வந்துட்ட. ஏய் ஷு ஷு பா பா பா.
அம்மா அம்மா நான் வந்துட்டேன். இப்ப பாருங்க அந்த முதலைய நான் எப்படி தெத்துறேன்னுட்டு.
ஏ மோனிகா, நிறுத்து நிறுத்து, இன்னத்த பாட்டு வாசிக்கிற? இதுனா பாம்பா? இது முதல்ல என் மடியில வந்து பட்டுச்ச, இது கண்டிப்பா எனக்கு கடிச்சிரும் போலக்குது. ஏன் நிறுத்து முதல்ல.
அப்பா இதால பாம்பே ஆடுது, முதல்ல ஆடாதா? ஏ முதல்ல நல்லா டான்ஸ் ஆடு சீக்கிரம்.
என்ன மகுடி சத்தம் கேக்குது? மேடம், உங்க வீட்டுக்கு பாம்பாட்டி வந்திருக்காரா?
இல்ல இல்ல சார், அங்க பாருங்க, முதல்ல மோனிகா அப்பா மேல உட்கார்ந்து இருக்கு, அதை தெருத்தி விடுங்க சார், எப்படின்னா எங்க ஹஸ்பண்டை காப்பாத்துங்க சார்.
ஆ சரிங்க மேடம். மேடம், முதல்ல திருத்ததுல நான் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். இப்ப பாருங்க. ஹே ஹே ஷு ஷு, இறங்கில, ஹே கீழே இறங்கு, வா வா, இப்படி ஹே இப்படி வாண்ண, ம் வா.
ஏ சரளா பாரு, முதல்ல என்கிட்ட இருந்து போயிடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன்.
தப்பிச்சிட்டீங்களா சார்? உங்க வார்த்தைக்கு அந்த முதல்ல எப்படி பயப்படுது? எப்படின்னா அதை அப்படியே கூட்டிட்டு போயிடுங்க சார் வெளியே.
ஆஹா, மேடம் நம்ம மேல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்களே, எப்படியாவது அந்த முதலைய வெளியே கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். ஹேய் முதல்ல வா வா, ஷு ஷு, டேய் வா வெளியே வா, ம் வா வா. ஐயோ, இந்த முதல்ல என்ன கடிச்சிச்சு, காப்பாத்துங்க மேடம், காப்பாத்துங்க.